முடியான அதிபரா சக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா தாய கருமாரி உருமாறி இந்த கலியுகத்திலே அமர்ந்திருக்கிறே கல் சிலையா நீ கேட்கிற கேள்வி தானே வாங்கணும்னு விதி இருக்குது அம்மா.
ஆமா உருமாறி சரியா ஆமா மாதாயே.
கல்பற்று நகர்
கல்பட்டு நகரே
சரியாக வந்தாயடி விஷ்ணு துர்க்கையாளே.
கரிகால தெய்வமம்மா கல்பட்டு நகரே சரியாக அமர்ந்தாயம்மா விஷ்ணு துர்க்கையாரே.
ஒளிமயங்கள் வீசுதம்மா உந்தனின் புகழ்பாட. ஒளிமயங்கள் வீசுதம்மா உந்தனின் புகழ்பாட.
ஒளிமயங்கள் வீசுதம்மா
உத்தமியாகிய சக்தி மனோன்மணி,
உத்தமியாகிய சக்தி மனோன்மணி,
உத்தமியாகிய சக்தி மனோன்மணி,
உத்தமியாகிய சக்தி மனோன்மணி,
உத்தமியாகிய சக்தி மனோன்மணி கணம் வந்திட காத்திருவாய்.
கரிகால தெய்வமம்மா கல்பட்டு நகரே சரியாக அமர்ந்தாயம்மா விஷ்ணு துர்க்கையாரே.
எம்மா இந்த வம்பர்களின் வாழ்க்கையில
எம உனை மறந்தே,
எம்மா உன்னை மறந்து
எம உனை மறந்தே
பஞ்சகத்தார் வாடுகிறேன்.
வம்பர்களின் வாழ்க்கையிலே அம்மா உன்னை மறந்தே
செம்பிழுந்து சீர்கொழுந்தே செய்யும் தொழில் மறந்தே.
செம்பிழுந்து சீர்குலைந்தே செய்யும் தொழில் மறந்தேன்.
செம்பிழுந்து சீர்கொழுந்தே செய்யும் தொழில் மறந்தே.
செம்பிழுந்து சீர்குலைந்தே செய்யும் தொழில் மறந்தேன்.
தேவியை உன்னிரு பாதத்தை காண,
உன்னிரு பாதத்தை காண,
தேவியை உன்னிரு பாதத்தை காண,
உன்னிரு பாதத்தை காண,
தேவியை உன்னிரு பாதத்தை காண பதம் துடித்தன கோடான கோடி.
கரிகால தெய்வமம்மா கல்பட்டு நகரே சரியாக
எம்மா உலகமாதா, நான் கேட்டதுண்டு கற்றதில்லை
உதல் புகழ் பெருமை,
புகழ் பெருமை,
உதல் புகழ் பெருமை.
ஆட்டமாடும் அம்பிகையே, மாட்டுக்கோ தங்கையாளே, மாநிலத்தில் அன்னையாரே, மாட்டுக்கோ தங்கையாளே, மாநிலத்தில் அன்னையாளே, வந்து செய்வார்க்கு வந்தினை காத்து, எம்மா மண்ணு செய்வார்க்கு வந்தினை காத்து, மண்ணு செய்வார்க்கு வந்தினை காத்து, நல்லவர்க்கு வன்படி காத்து. தாயே இங்க பாசவாளை ஆத்துதம்மா உனன் ஆலயத்தில், உந்தன் ஆலயத்தில், அங்கு கோசமணி கேட்குதம்மா. மாசமணக்குதம்மா வரந்தரு வெள்ளிக்கிழமை, மாசமணக்குதம்மா வரந்தரு வெள்ளிக்கிழமை. நேசமுத்து மிக்க செந்தமிழ் பாட்டு, அந்த நேசமுத்து மிக்க செந்தமிழ் பாட்டு, நேசமுத்து மிக்க செந்தமிழ் பாட்டு நேரிலே வந்து வந்தினவோ.
ஐயோ ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, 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 ஆம்பளை.
ஆஹா,
அவன் சப்ப சப்ப
எப்ப பையன் அந்த வேலை செஞ்சா என் தலையில ஓட்டுது நீ
அவன் சப்பையா இருக்கிறான் பாரு.
அண்டு அன்று மேல அன்ற கம்மி.
ஆம்பளை ஆம்பளடி அம்மா, ஓ சித்தப்பா, தங்கராசு
ஆஹா,
என்னம்மா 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 என்னம்மா
சித்தப்பா, இவன் ஆம்பளை சித்தப்பா சப்பா சப்பையா இருக்கிற ஆம்பளை.
நீ எப்ப ஜப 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 ஜப
ஓலை எப்படி சொல்ற பத்தியா?
ஏன்னா
அப்படியே அப்படியே அப்படியே.
ஏ சித்தப்பா, சித்தப்பா, நான் இடிச்ச இடியால பாவி, நான் ஓடியாந்த பாரு, நான் ஓடியாந்த ஓட்டத்துல சித்தப்பா, இவன் இடிச்ச இடியாளே எனக்கு நெஞ்சுதான் வலிக்குது சித்தப்பா.
எப்பப்பா ஜப்பனா? ஓ ஆ ஆ ஆ இடியால
இவர் யாரு உனக்கு?
என் சொந்த சின்ன சித்தப்பா.
அடைய சுனி மாமனாரே,
அஞ்சு மணி உள்ள கம்யூனிட்டி உனக்கு
என் சின்ன மாமனாரு, உம்மாவா இடிச்ச இடியால அவளுக்கு நெஞ்ச அதான் வலிக்குது.
சொல்லு. இடியால வலிக்குது.
எனக்கு என் குஞ்சு
டாய் ரோட வலிக்குது.
எவடா என் பாப்பால கத்தவன்?
உங்க பாப்பால கேடுங்களை தேட போயில உள்ள போட.
ஏக்கா
ஆஹா, அது எலுமிச்சை நிறத்தாழகி இலவ மஞ்சி தோழகி, எலுமிச்சை நிறத்தாழகி இலவ மஞ்சி தோழகி, என்னோட பார்வையெல்லாம் உன் மேலே, நான் இரவு பகல துங்கலடி ஒன்னாலே.
என்னோட பார்வையெல்லாம் உன் மேல, நான் இரவு பகல தூங்கலடி.
பாப்பா,
ஓ
என்ன
என் சொந்த ஊரு உளுந்துரு பெற்ற பக்கம் கலவனூரு.
கலவனு ஒரு பட்ட பையன்
அடிக்க எப்படியா?
நல்லா சொன்ன.
எப்ப மாறினா பொன்னம்பலம், அதெல்லாம் எண்ணக்கூடாது.
இரு இரு ஐயா, இங்க வா. என்னை நம்பி என் கூட குடும்பம் பண்ண உனக்கு என்ன வாங்கி தருவேன்?
உன்னை நம்பி வந்தா குடும்பம் பண்ணா என்னென்ன வாங்கி தருவ?
அது கண்டிப்பா பட்டி சேலை கழுத்துக்கு அர்த்தமுத்து மாலை, காஞ்சிபுரம் பட்டி சேலை கழுத்துக்கு அர்த்தமுத்து மாலை, கனகாமர பூவை வாங்கி தரட்டுமா? நான் காலையில வீட்ட பக்கம் வரட்டுமா? பாப்பா, அது மட்டும் கிடையாது, என் கூட குடும்பம் பண்ணி பண்ண இல்லை பண்ணி என்ன இவளை படுகு போட்டு நான் செய்வானே.
உன்னை கூட குடும்பம் பண்ண, அதான் பண்ண என்ன செய்வாயோ?
என் கூட குடும்பம் பண்ணன ஒரு ஆம்பளை புள்ளிய ஒரு பொட்டை புள்ளிய பெத்துட்டுன உனக்கு என்னென்ன வாங்கி தருவேன்?
குடும்பம் பண்ண பெத்துட்டா என்னென்ன வாங்கி தருவ?
அது கல்கொலுசு வாங்கி தாரேன், கம்மாஞ்சோலை சிமிக்கி தாரேன், கல்கொலுசு வாங்கி தாரேன், கம்மாஞ்சோலை சிமிக்கி தாரேன். உள்ள அரசலிங்க பத்தடி என் காதலிய கதவை அடி.
என்னை கறந்துட்டாடா தம்பி.
யாருமா அது என்ன அந்த அம்மா அப்ப அப்படின்னு ஏத்து ஏத்து இங்கே சென்னையாகிடுவோம் போல இருக்குது.
ஏன்னா உம்மால நான் கேடுக்கிற போல உம்மா என் அம்மா ஒண்ணுதான் உள்ள போறேன்.
என்னடா பண்ணி விட்டா?
அவங்க அம்மா நீ வேண்டாம்.
எங்க அம்மா நிவேதா
எங்க அம்மா
தாலியார்த்த கைதுல
கெட்டிக்காரா இருந்தாலும் எனக்கு சிரிக்க வச்சுக்கீங்க.
தம்பி இங்க வா. டேய், ஓ உனக்கு தான் பாட தெரியும், ஆட தெரியும், எங்களுக்கெல்லாம் பாட தெரியாத.
அப்ப நீ பாடுகிற போ.
ஒரு பொம்னாட்டி.